Hello, welcome to Subha Adukkalai. நான் உங்கள் சுபா கந்தன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து அவியல் ரெசிபி பார்க்கலாமா? பொதுவாக இப்போ எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அத்தை வந்து நாகர்கோவில் பக்கங்கிறதுனால அவங்க மேக்ஸிமம் வந்து அவங்க இந்த கேரளா சமையல்லாம் அடிக்கடி வீட்டில் செய்வாங்க. அதனால் இப்போ எங்கள் வீட்டில் வந்து திருநெல்வேலி சமையலும் உண்டு, கேரளா சமையலுமே எங்கள் வீட்டில் அடிக்கடி நடப்பதுண்டு. அதில் ஒன்று தாங்க இந்த அவியல். அவியல் வந்து இன்றைக்கி அவங்க மெத்தடில் அத்தை செய்கிறது போல் ஏகப்பட்ட காய்கறி அவங்க போடுவாங்க. இன்றைக்கி வந்து நான் வீட்டில் இருக்கக்கூடிய காய்கறிகளை சேர்த்து இந்த அவியல் நான் வந்து செஞ்சுருக்கேன். இந்த பொதுவாகவே அவியலுக்கு நிறைய காய்கறிகள் போட்டு செய்கிறது வந்து ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபின்னு கூட இதை நம்ம சொல்லலாம். வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நான் அவியல் வந்து குக்கரில் ரெடி பண்ண போகிறேன். நான் அதனால் நான் பொடிசாக கட் பண்ணி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கேரட், பீன்ஸு, பச்சை பட்டாணி, இது கூடயே பலாக்கொட்டை சேர்த்துருக்கேன். இந்த பலாக்கொட்டை வந்து போடும்போது ரொம்ப மணமாக இருக்கும். எங்கள் அத்தை வந்து பலாக்கொட்டை, பலாப்பழம், அந்த உரக்காயின்னு சொல்லுவாங்க பலாப்பழத்தில், அது இதெல்லாம் சேர்த்து தனியாகவே நாங்கள் அவியல் பண்ணுவாங்க. அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாகவும் இருக்கும். இப்போ இது கூடயே வந்து உருளைக்கிழங்கு, வாழைக்காய், கத்திரிக்காய், ஒரு 4 பச்சை மிளகாய் வந்து கீரி போட்டிருக்கேன். நான் வந்து காரம் வந்து அரைக்கிறதுக்கு வந்து ஒரே ஒரு மிளகாய் தான் சேர்த்துருக்கேன். குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கணுங்கிறதுனால நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு போட்டுக்கோங்க. இந்த அவியலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி இது போல் தண்ணியில் கலந்து ஊற்றிட்டீங்க அப்படின்னா காய்கறி ஃபுல்லாக வந்து அந்த மஞ்சள் பொடி சேர்ந்துக்கிடும். அதனால் அதுக்கு மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. இப்போ நான் இதை குக்கரை மூடிடுறேன். இதில் வந்து கொஞ்சம் மாங்காய் சொல்ல மறந்துட்டேன். மாங்காய் வந்து நான் ஒரு மாங்காவில் வந்து பாதி பகுதியை நான் போட்டிருக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடிடலாம். நான் வந்து ஒரே ஒரு விசிலுக்கு மட்டும் நான் வச்சுக்கிறேன். ஒரு விசிலுக்கு வச்சாச்சு அப்படின்னா ஒரு 2 நிமிஷம் இல்லாது 3 நிமிஷம் வந்து சிம்மில் வைக்கணும். இப்போ வந்து நான் தேங்காய் வந்து ஒரு அரை முறி தேங்காயை வந்து சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். இதை வந்து தண்ணி சேர்க்காம நம்ம துருவினது போல் இந்த தேங்காயை நம்ம எடுத்துகிட்டு வரலாம். இது போல் எதுக்காக அப்படின்னா கடைசியாக கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்க்கணும், அப்போ தான் அருமையாக இருக்கும். அதனால் நான் அந்த துருவலை வந்து ஒரு கரண்டி அளவுக்கு நான் அதை தனியாக எடுத்துக்கிறேன். இப்போ பேலன்ஸ் உள்ள அந்த தேங்காய் துருவல் கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அம்மியில் அரைக்கும்போது இதை 1 2ஆக தட்டி எடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதுபோல் இது 1 2ஆக அரைக்கிற மாதிரி அரைக்கணும். கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ஒரே ஒரு மிளகா மட்டும் நான் சேர்த்துருக்கேன் காரத்துக்கு. நம்ம அதை கட் பண்ணி வேற போட்டிருக்கிறோம், அதனால் நான் இது ஒரு மிளகா மட்டும் சேர்த்துருக்கேன். பாருங்கள், தண்ணி எதுவுமே சேர்க்கலை, அப்படியே துருவுனது போல் அரைச்சிருக்கோம். அவ்வளோதான், ஈஸியாக முடிஞ்சிடும் இந்த அவியல். இப்போ பாருங்கள், அருமையாக வந்திருக்கு. நம்ம இந்த மஞ்சள் பொடி போடுறதுனால தான் இந்த கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் கருத்து வராது. நம்ம குக்கரில் பண்ணுறோம் பார்த்திங்களா, அதனால். இப்போ நம்ம பாத்திரத்தில் வைக்கும்போது கூட தெரியாது, ஆனால் குக்கரில் வைக்கும் பொழுது கொஞ்சம் வந்து நம்ம மஞ்சள் பொடி போடணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் துருவலை வந்து இதோட சேர்த்துடலாம். நல்லா பொத்தி அமுக்கி வச்சுருங்க. இதுக்கு மேலேயே நம்ம துருவின தேங்காயை அப்படியே தூவி விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், அருமையாக வந்திருக்கு நம்மளுடைய அவியல். ஈஸியாக செய்யலாம், ஹெல்த்தியான ஒரு ரெசிபி கூட இது. கடைசியாக கொஞ்சம் நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் இதில் சேர்க்கணும். அதனோட ஹைலைட்டே அந்த தேங்காய் எண்ணெய் தான். தேங்காய் எண்ணெய் வந்து இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் அத்தை வந்து தாளிக்கலாம் மாட்டாங்க, அவியலுக்கு வந்து தாளிக்கிறது கிடையாது. கடைசியாக கொஞ்சம் தேங்காய் எண்ணெயும் கருவேப்பிலையும் கிள்ளி போட்டுருவாங்க, அவ்வளோதான். அருமையாக இருக்கும், மணமாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புது வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் ரொம்ப நன்றி. உங்களுடைய ஆதரவு எப்பவும் எனக்கு வேணும். நன்றி, வணக்கம்.